சரிங்க.
6 மணிக்கு 6 மணிக்கு போனால் காலையில் 6 மணிக்கு போனால் காலையில் 10 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வராரு. சாயங்காலம் 6 மணிக்கு போனால் காலையில் 11 மணிக்கு, 11 மணிக்கு வந்து படுத்துட்டு மறுபடியும் 11 மணிக்கு படுத்துட்டோம்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூக்கம். மறுபடியும் 6 மணிக்கு ஓடிட வேண்டியது.
அது வேற வேலையத்தான் மாத்திக்கோணுங்க. வேற என்னதான் பண்றதுங்க?
சாயங்காலம் 6 மணிக்கு போயிட்டு காலையில் வர்றது 11 மணி.
சரிங்க.
இப்போ எத்தனை மணி நேரம், எத்தனை மணி நேரம் வேலை பாருங்க. இப்போ போக்குவரத்து 3 மணி நேரம் ஆகுது. போகிற ரயில் ஏறி, இதுக்கு ரயில் ஏறி தான் போகிறாங்க. போகிறக்கு 3 மணி நேரம், வரக்கு 3 மணி நேரம், அதில் 6 மணி நேரம் போச்சு. வேலை வந்து ஒரு 8 9 மணி நேரம் இருக்கும். போச்சா? அப்போ 16 17 மணி நேரம் போயிடுது. தூங்குறது 3 மணி நேரம்னா அதான் இன்னைக்கு பார்த்து என்ன கணக்குன்னு கேட்டேன். எனக்கு 11 மணி 11 மணிக்கு வந்து படுத்துக்கிட்டு வந்து அப்படி படுத்துக்க வேண்டியது. அப்புறம் 12 1 2 3, அப்புறம் 4 மணி 5 4 மணிக்கு 4 4:45க்கு 5 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா 5 மணிக்கு எந்திரிச்சு 1 மணி நேரம் தான். அப்புறம் 6:10க்கு ரயில் ஏறிக்கிறோம்.
இது வேலையத்தான் மாத்திக்கோணுங்க. இல்லைன்னா வீட்டைனாலும் ஷிஃப்ட் பண்ணிக்கோணுங்க வேலைக்கு பக்கத்துல.
இது எப்படி
இது என்னது வேலைங்க? நைட்டு முழுக்க இப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தா சரியில்லைங்க.
போகிறதுக்கு 3 மணி நேரம் அதில் போச்சுங்க. அதில் 3 6 மணி நேரம் போச்சு.
ஆ.
என்ன அதான் என்ன, அப்போ உடம்பை கவனிக்க முடியாது, எதையும் படிக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்றுது
முடியாதுங்க. முடியவே முடியாதுங்க. முடியாதுங்க.
என்னதான் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். என்ன சொன்னேன், என்னய்யா 3 மணி நேரம் அந்த இதுதான் இந்த நரக வாழ்க்கைங்கிறது. இப்போ வெறும் சம்பளம் தாங்க, வெறும் சம்பளம் அவ்வளோதான். அவனுக்கு என்னங்க இரவு மணி, அது ஒரு கட்டுமான தொழில். கட்டுமானம் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கான். ஆளை போட்டு ஏதோ மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த பிளாட்டு அந்த பிளாட்டு அந்த பிளாட்டு அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வாங்க வாங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஆளுக்கு ஒரு உட்காந்துட்டே இருப்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு. சரி, அது என்ன சொன்னாலும் அவங்க அப்போ அப்போ எதுவுமே நம்ம சொல்ல ஏதாவது ஒரு அரை மணி நேரம் பேசினாலும் கூட தூக்கத்துல தான் இருக்கிறாரே தவிர இயல்பா அந்த 4 மணி நேரம் தூங்கிட்டு அமைதியாக தூங்கி எந்திரிச்சு அடுத்த வேலை. இப்போ ஒரு சராசரி வேலை என்பது வேறு, இரவே வந்து வேலையை பார்த்து தூக்கமே இல்லாமல் அப்படியே பழகி போச்சுங்கிறாரு. அப்போ என்னன்னா அவ வந்து படுக்க வேண்டியது, அப்படியே அப்போ வந்த உடனே அப்படியே கட்டில் சாஞ்சிட வேண்டியது. அப்புறம் பார்த்தா ஒரு மணி ஒரு 3 மணி 3:30 இருக்கேன், இப்படி முடிக்க வேண்டியது ஒரு 4 மணி நேரம் தான். அது 4 மணி நேரம் தூக்கம். அப்புறம் அதுக்கப்புறம் 2 மணி நேரம் தான் இருக்குது. அப்புறம் ஓட வேண்டியது மீண்டும். இது என்ன, இது இப்படி போயிட்டு இருக்குது. இப்படி போயிட்டே இருந்தா இதுக்கு என்ன பண்ணியிருக்கான்? இது இது அவங்க தான் முடிவெடுக்கணும். பலமுறை பேசிட்டு இன்னைக்கு தான் ரொம்ப ரொம்ப சோகமா பேசினேன். என்ன இப்படி நான் இப்ப இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓ, உங்களுக்கு ஒரு கேப்பே இல்லையா அப்படின்னு.
உங்களுக்கு ஒரு கேப்பே இல்லையா அப்படின்னு.
சில நேரத்தில் பார்த்தா நான் 10 மணிக்கு கூப்பிட்டு நான் வந்துகிட்டு இருப்பேன் பாரு, அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நேரத்துல பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு கூப்பிட்டு நான் வந்துகிட்டு இருப்பேன் பாரு. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
கட் பண்ணி போடுங்க. என்ன உங்களுக்கு எதிரொலிக்குது என்றது எதிரொலிக்குதா?
சரிங்க. இல்லைங்க. நீங்க பேசுறது சரியா தான் கேக்குதுங்க.
எதிர் இது எதிரொலி, நான் பேசுறது இது எனக்கு எதிரொலிக்கிற மாதிரி இருந்தது. சரிங்களா? சரி பாருங்க.
சரி.
இப்போ.